வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம ஜாதகம் பார்க்கறதுக்கு 200 ரூபாயும், வாஸ்து பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாயும், ஜாதகம் எழுதுறதுக்கு ஒரு 1500 ரூபாயும் சார்ஜ் பண்ணிட்டு இருக்கோம். பிரசன்னம் வந்து ஃப்ரீயாக பார்த்து கொடுத்துட்ருக்காங்க. தாராளமாக யார் வேணாலும் ஃபோன் பண்ணலாம், எந்த நேரத்தில் வேணாலும் உங்களுக்கு உண்டான தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரிங்களா? இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 11வது ஜாதகம். அதாவது தினம் ஒரு 11 ஜாதகம் பார்க்குறோம். இதில் இந்த 15ஆம் தேதிக்கு உண்டான 11வது ஜாதகம், அதாவது 11 11 சாரி 15/11/2000 ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நீங்கள் 25 வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது புதன்கிழமை, அதாவது தேய்பிற சதுர்த்தி திதியில பிறந்திருக்கக்கூடிய அமைப்பு, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில பிறந்திருக்கக்கூடிய அமைப்பு. இந்த மிதுன ராசிக்கு யாரு சந்திராஷ்டமம் வருவா அப்படின்னா மகர ராசி சந்திராஷ்டமமும் வரும். கு க ச ஞ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி மக நட்சத்திர சிம்மராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசிலையும் இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. சரி, இந்த திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிக்காரங்களை பத்தி நம்ம கொஞ்சம் பேசிக்கலாம். இது ஆசைகள் அடங்காத ஒரு அமைப்பை கொடுக்கும். நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரங்க. ரெட்டத்தன்மை எப்பயுமே உங்க பேச்சில் இருக்கும். அதனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் மரியாதை கிடைக்கக்கூடிய யோகத்தை இது தடை பண்ணும். ஆனால் இது நட்சத்திரமே என்னன்னா அது எல்லாத்துக்கும் தலைமை வகிக்கிற நட்சத்திரம் அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா சிவனே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தாங்க அப்படிங்கிறது. ஆனால் எங்கே போனாலும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குமா அப்படின்னா கொஞ்சம் அது கஷ்டம். ஏன்னா சிவனுக்கு எங்கே போனாலும் நல்ல பேர்ல கிடைக்காது. காரணம் என்னன்னா அவன் சுடுகாட்டில் இருக்கிறவன் அப்படின்னு மாமனாரே அவரை தப்பாக பேசுறவங்க தான் உண்டு அப்படிங்கிற காரணமும் இந்த நட்சத்திரம் அனுபவிக்கும் அப்படிங்கிறது தான். அப்போனா ஒரு சில பேர் ட்ரிங்க்ஸ்லேயே மிதக்கக்கூடிய அமைப்பு இந்த இது கொடுக்கும், இல்லை ட்ரிங்க்ஸ் அவங்க பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற காரணமும். ஏன்னா அவங்க போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடியவங்களா தான் இருப்பாங்க, சிகரெட் கண்டிப்பாக குடிப்பாங்க அப்படிங்கிற காரணமெல்லாம் எடுத்துக்கலாம். ஆனால் பொறுத்தளவு ஒரு சில பெண்களை ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடிய அமைப்புக்கும் இது இழுத்துட்டு போயிடும் அப்படிங்கிறது தான் இது கணக்கு. சரிங்களா? புதனோட வீடுங்கிறதுனால ரெட்டத்தன்மை எப்பயுமே இருக்கக்கூடிய அமைப்பை தான் கொடுக்கும். ஆனால் எங்கே போனாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை வர்றதுக்கு நீங்கள் என்ன வேலை செய்யணுமோ அதை எல்லாம் செஞ்சு வச்சிருவீங்க அப்படிங்கிறத கூட எடுத்துக்கலாம். சரி, எடுத்த உடனேயுமே ராகு தான் தசாபுத்தி நடத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்தது பார்த்தீங்கன்னா குரு தசை ஒரு 16 வருஷமும், சனி தசை ஒரு 19 வருஷமும் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த சனிக்கு யாரெல்லாம் ஆகாதவங்க லக்னம் சொந்தக்காரங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று மிதுன லக்னம், இன்னொன்று கடக லக்னம், சிம்ம லக்னம், அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். இந்த லக்கணத்துக்காரங்களுக்கும் சனிக்கும் ஆகாது. அதனால இவங்க எல்லாரும் இந்த லக்கணத்துக்காரங்க எல்லாரும் கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் போறது, தீரா கடன்லையும் தீரா நோயிலையும் வாழ வேண்டிய சூழ்நிலை, ஒரு சில பேர் ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடியது, சொந்த வீட்டில் இருக்க முடியாத தன்மை, வாடகை வீட்டில் வாழக்கூடிய தன்மை, இது எல்லாத்தையும் ஏற்படுத்திடுவாங்க.
சரிங்களா? இதுவே நாடி முறைப்படி நமக்கு எப்படி இருக்கு பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, மனைவி கொஞ்சம் நோயாளித்தனத்துக்கு சொந்தக்காரி. ஆனா தலக்கணம் எப்பயுமே இருக்கும். அவ சொல்றதுக்கு ஆமாஞ்சாமி போட்டீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். தந்தையால பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை, இல்லைன்னா தந்தையை விட்டு நீங்க தள்ளி போயிடணும், இல்லைன்னா தந்தை ட்ரிங்க்ஸ்லேயே இருப்பாரு அப்படிங்கிற காரணமும். தலை குழந்தை பையனா இருந்தாலும் பாதிக்கப்படுவான். கண்ணுல இடது கண்ணும் பாதிக்கப்படும், வலது கண்ணும் பாதிக்கப்படும். ஒரு சில பேர் கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் எடுத்துட்டு போயிடலாம். நீங்க கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரர், நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரர். ஒரு சில பேர் அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கலாம். சில பேர் மெடிசின் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கலாம். அதுவும் நல்ல லாபத்தை கொடுக்கும். வண்டி வாகனத்துல விபத்து ஏற்பட்டுச்சுன்னா கை காலில் உறுப்பிழப்பு ஏற்படுற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? பல தொழில் பார்க்குற யோகம் இருக்கு. ஆனா 30 வயசு வரைக்கும் உங்களுக்கு சொந்த தொழில் ஆகாது. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு கையிட்டு வேலை செய்யறது உங்களுக்கு சிறப்பு இப்போதைக்கு. இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்க அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, உங்க உடம்ப நீங்களே கெடுத்துக்குவீங்க அப்படிங்கிறது. கண்ணுல வலது கண் பாதிக்கப்படும், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், செரிமான கோளாறு பிரச்சனை வரும், மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழ முடியாது. நீங்களும் அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில உட்காந்துடலாம். பீரியட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்பந்தப்பட்ட கோளாறுகளை இது ஏற்படுத்தும். ஒரு சில பேத்துக்கு மூல நோயின்னு சொல்ற பயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதுவே எனக்கு கோச்சாரப்படி ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டால், போன வருஷமே சுப பலன் வந்திருக்கும் ஒரு சில பேத்துக்கு. இன்னும் 2.5 வருஷம் கழிச்சு உங்களுக்கு சுப பலன் வந்து சேரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.